காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் அவரை தேடி வரவில்லை, அவர் நம்மை தேடி வந்தார். ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டதற்கு ரெண்டே ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய முதல் கடிதத்தில் 2வது அதிகாரத்தில் மிக அழகாய் ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். 5வது வசனத்தை நான் முதலாவது உங்களுக்கு வாசிக்கிறேன். 5வது வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதற்கு தெரிந்தெடுத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பலிகளை செலுத்துகிறவர்கள். பலிகள் என்றால் ஆடு மாடுகளை பலி செலுத்துவதை அவர் சொல்லவில்லை. ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படி, ஆவிக்கேற்ற பலிகளை நாம் செலுத்தும்படிக்கு நீங்களும் நானும் அவருக்குள்ளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம், கட்டப்படுகிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆவிக்கேற்ற பலிகள், உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, ஆண்டவருக்கு எப்பொழுதும் நாம் செலுத்த வேண்டிய பலிகள். அவருக்கு நன்றி செலுத்துக. அவர் நம்மை தெரிந்து கொண்டார். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அனுதினமும் அவரை நான் தொழுது கொள்வேன். நன்றி உள்ள ஒரு இருதயம், அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டதினுடைய மிக முக்கியமான நோக்கம் அவருக்கு ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்த வேண்டும். அதாவது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இருதயம் நிறைந்த ஒரு நன்றி உள்ள பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அதை அவர் எதிர்பார்க்கிறார். அவரிடத்தில் நன்றியோடு நடந்து கொள்வோம். ஆண்டவரே, நான் சாக வேண்டியது, எனக்கு பதிலாக நீர் மரணமடைந்தீர். என் பாவங்களை நான் சுமந்து அதனுடைய கூலியாக மரணத்தை பெற வேண்டிய நான் என்னுடைய பாவத்தை நீர் சுமந்து கொண்டீர். காலமெல்லாம் நான் நன்றியோடு வாழ்வதை தவிர எனக்கு செலுத்த வேறு ஒன்றுமே இல்லை. ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்துவதை தவிர நான் உமக்கு எதை செலுத்த முடியும்? மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் அது உமக்கு ஈடாகுமா? இல்லை ஆண்டவரே. நன்றி உள்ள என்னுடைய இருதயம் மட்டும்தான் அதற்கு ஈடாக நான் தர முடியும். இந்த காலை வேளையிலே என்னை முழுமையாய் தருகிறேன். ரெண்டாவதாக அவர் நம்மை எதுக்கு தெரிந்து கொண்டாராம்? அதே அதிகாரம் 1 பேதுரு 2:9 வசனம் சொல்லுகிறது, அழைத்த ஆண்டவருடைய நன்மைகளை புண்ணியங்களை அறியாதவர்களுக்கு சொல்லுவதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். நன்றி உள்ள இருதயத்தோடு மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை சொல்ல அழைத்திருக்கிறார். ஆகவேதான் தெரு தெருவாய் போய் சொல்லுகிறோம், ஊர் ஊராய் போய் சொல்லுகிறோம், கிராமம் கிராமமாய் போய் சொல்லுகிறோம். அடித்தாலும் சரி, கொன்றாலும் சரி, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள், கிறிஸ்தவை விரும்பாதவர்கள், கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று துடிக்கிறவர்கள் திரளாய் தேசத்தில் பெருகியிருந்தாலும், எங்கள் கிராமத்திற்குள்ளே நீங்கள் வரக்கூடாது என்று சொன்னாலும் தடையை மீறி நாம் ஏன் உள்ளே போகிறோம்? ஆண்டவருடைய அன்பை நாம் ஏன் சொல்லுகிறோம்? அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் ஒருவேளை இந்த எதிர்ப்பு ஏதோ இந்த காலகட்டத்தில் தான் வந்தது, இல்லை இல்லை. முதல் நூற்றாண்டு திருச்சபையிலே ஒரு கிராமத்திலே போய் இயேசுவின் அன்பை பவுல் சொல்லும் பொழுது அந்த கிராமத்தார் எதிர்த்து வந்து கல்லெறிந்து மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டார் பவுல். செத்து போனான் என்று எண்ணி அவரை கரகரகரன்னு இழுத்து ஊருக்கு வெளியே போட்டுவிட்டு வந்து விட்டார்கள். எப்போ மயக்கம் தெளிஞ்சதோ தெரியாது. மயக்கம் தெளிந்து எழுந்த பவுல் மறுபடியும் தன்னை கல்லெறிந்து கொண்டு அந்த கிராமத்திற்குள்ளே போய் இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று சொன்னார். அதுதான் அன்பு. அதற்குத்தான் உங்களையும் என்னையும் அவர் அழைத்திருக்கிறார். எதிர்ப்புகள் இன்று புதிதாய் தோன்றினதல்ல, எதிர்ப்புகள் வழிநெடுகவே இருக்கிறது. கிறிஸ்தவம் என்பது எதிர்ப்பினால் வளர்ந்ததுதான். ஆகவே உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்ட இந்த இரண்டாவது காரியம், அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுவது. அதற்காக நாம் எதை வேண்டுமானாலும் இழந்து உயிரை கூட விடலாம். உயிரை கூட விடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். என்றால் நமக்காக ஒருவர் உயிர் கொடுத்தாரே, பிறக்கும் முன்பாகவே எனக்காக ஒருவர் பாடுபட்டு உயிர் கொடுத்தாரே, அவருக்காக என் ஜீவனையும் கொடுக்க கடனாளியாக இருக்கிறேனே.
அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை தியானத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அழைப்பையும் எங்களுடைய தெரிந்து கொள்ளுதலையும் மறுபடியும் ஒரு விசை இந்த காலை வேளையிலே நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள எங்கள் கிருபை தந்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எப்பொழுதும் நன்றி உள்ள இருதயத்தோடு நாங்கள் வாழ, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் நாங்கள் செய்ய, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் அவர் மூலமாய் உமக்கு செலுத்த நன்றி உள்ளவனாய் வாழ எனக்கு உதவி செய்தருளும். ரெண்டாவதாக, உம்மை அறியாத மக்களுக்கு நடுவிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் தெருவிலே உம்மை அறியாதவர்கள் உண்டு, என் வேலை ஸ்தலங்களிலே உம்மை அறியாதவர்கள் உண்டு. அவர்களுக்கு நடுவிலே உம்முடைய அன்பை நான் வெளிப்படுத்துகிறவனாக, என்னுடைய செயல்களால் என்னுடைய சொல்லால் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவனாய் நான் வாழ உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.